நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே சிறப்பான செயல் வடிவம் பெற்று சிறப்பான ஒரு நல்ல ஒரு அருமருந்தாக உங்களது மனம் கவர்ந்த காதலர் மற்றும் உங்களது
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களுடைய நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செஞ்சால் இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றிக்க முடியும், என்னென்ன செய்யாமல் நாம் தவிர்க்க வேண்டும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் முப்பத்தி ஒன்றாம் நாள் ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் புதனுடன் சந்திர பகவான் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் ஏற்பட்டிருக்குங்க. மேலும் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இன்றைய தினம் சுக்கிர பகவானும் ராசியிலேயே சூரிய பகவானும் அமர்ந்துள்ள ஒரு மிகச்சிறந்த நாளாக இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக ராசிக்கு நான்காம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல இல்வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. நல்ல ஒரு தொழில் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாகவும் இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன திட்டங்கள் போட்டாலும் சரி, மிக மிக அருமையாக அந்த திட்டங்கள் இருக்கும். அந்த திட்டங்கள் மிகச்சிறப்பாக செயல்பட்டு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளை தேடி தரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அனைத்து விதமான எண்ணங்களும் உங்களுக்கு சிறப்பாக கைவிடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பழைய தோல்வி அடைந்த காரியங்களை கூட இன்றைய தினம் நீங்கள் கையில் எடுங்கள். அனைத்து விதமான காரியங்களும் முயற்சி பண்ணுங்க. வெற்றிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் இது வரைக்கும் ஏதாவது வில்லங்கங்கள் அல்லது சில பிரச்சனைகள் இருந்து வந்துட்டு இருந்தது அப்படின்னா அது இன்னைக்கு தீரக்கூடிய ஒரு மன நிம்மதியான நாளாக உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு பர்சனாலிட்டியை மேம்படுத்துறதுக்காக நீங்க கொஞ்சம் சீரியஸா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வந்து ஒரு பெரிய தொகையை கடனா கேட்கறதுக்கான சூழ்நிலைகள் யாராவது வந்து உங்ககிட்ட கடனா கேட்பாங்க. நீங்க உங்க நிதி நிலைமையை கருத்தில் கொண்டும் நம்பகத்தன்மையை கருத்தில் கொண்டும் நீங்கள் அனுபவபூர்வ பூர்வமாக யோசித்து முடிவெடுக்கிறது நல்லதுங்க. யாருக்கும் கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படுறது இன்னைக்கு அவசியங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் சிலர் வந்து உங்களை பதற்றமடைய செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு சில தொந்தரவுகளை செய்யலாம். ஆனாலும் நீங்கள் கவலைப்பட எதுவும் இல்லை. உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக காத்திருக்கு. தொழிலில் உங்களுக்கு கூட்டாளிகள் மூலமாக அதிகமான நல்ல லாபங்கள் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினம் கிடை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு இருக்குங்க. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக தொழில் அதிபர்களுக்கு அமையும். வியாபாரிகளுக்கு முக முகத்தில் சந்தோஷங்கள் தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது உங்களது வாழ்க்கை துணை கண்டிப்பாக உங்களது சில வருத்தமான சூழ்நிலைகளில் ஒரு புன்னகையான ஒரு அருமருந்தாக உங்களுக்கு இருந்து உதவி செய்வார்கள். எனவே இன்றைய தினம் ரொமான்டிக்கான உணர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரித்து காணப்படும். சில நீண்ட தூர பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் அல்லது ப்ரெஷர்ஸ் வந்து உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக வந்து இவ்வளவு தூரம் போயே ஆகணுமா அப்படின்னு நீங்க யோசிக்கிற அளவுக்கு சில தூரமான பயணங்கள் இன்றைய தினம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது கொஞ்சம் கடினமாகவே அமைந்தாலும் உங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களது பயண களைப்பு எல்லாம் நீங்கக்கூடிய, சோர்வுகள் எல்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது திருமண வாழ்க்கையில இன்னைக்கு தனிச்சிறப்பான ஒரு நாளாக ஸ்பெஷலான ஒரு டேவாக அமையுங்க. உங்களது திருமண வாழ்க்கையிலே இன்னைக்கு மிக அசாதாரணமான ஒரு விஷயம் ஒன்று நடக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி உங்களது எண்ணிய எண்ணங்கள் சிறப்பாக ஈடேறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்திலும் உங்களுக்கு கொஞ்சம் வேலைப்பளு அதிகரிக்கலாம். ஆனால் உழைப்புக்கேற்ற பலன்கள் கிடைக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் ஓய்வு நேரத்தை நீங்கள் முழுமையாக பயன்படுத்துறது மூலமாக நீங்கள் நிறைய வேலைகளை செய்ய முடியும். ஆக்கப்பூர்வமாக உங்களது வேலைகளை செய்து முடிக்க முடியுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பான ஒரு பிளானோட, ஒரு ஸ்பெஷலான பிளானோட நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதிக நன்மைகளை நீங்கள் அள்ள முடியுங்க. ஒரு சிறப்பான நாள் அமையும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு லைட் கிரீன் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது lucky number eight, number eight வந்து உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான எண்ணாக அமையும். இன்றைய நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதன் மூலமாக நீங்களும் பெனிஃபிட் அடைய முடியும். புதிய வீடியோக்களை தினசரி மிஸ் செய்யாமல் பார்க்கலாம். ஸோ நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக என்கரேஜாக அமையும். ஸோ நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருந்து வந்துட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய யோகம் இருக்கு. எனவே மன நிம்மதி பெருகும் ஒரு நாளாக அமையுங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக உங்களது உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நீங்க என்ன எது உதவி எதிர்பார்த்து இன்னைக்கு காத்திருக்கீங்களோ அந்த உதவிகளும் கிடைத்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள் அமையுங்க. பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கருத்துக்களை நீங்க வெளியிடும் போது கொஞ்சம் கவனமா இருக்கிறது அவசியங்க. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நீங்க இன்னைக்கு உங்களது கருத்துக்களை வெளியிடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி சுச்சுவேஷன் இருக்குன்னு பார்த்துட்டு நீங்க பேசுறது அவசியங்க. மனசுல இருக்கிறத அப்படியே இன்னைக்கு வெளியே கொட்டிவிட வேண்டாங்க, அதுல கவனமா இருங்க. இன்றைய தினம் கல்வியில மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலில் சாதகமான சில வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா இந்த தணிக்கை, அதாவது ஆடிட்டர் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா சாதகமான நல்ல வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக உயர்வான ஒரு நாள் அமையும். இன்றைய தினம் பொதுவாகவே சந்தோஷமான ஒரு நாளாக நமது ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத, அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி நெகட்டிவாக இருந்தாலும் சரி, நீங்க உங்க கருத்துக்களை தாராளமாக சொல்லலாம். அப்போதான் நம்ம வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்க கருத்துக்களை தயங்காமல் வெளியிடுங்கள் வெளியிடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபராக மாறிக்கங்க. அதுக்கு நீங்க பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் கூடவே அழுத்தி விடுறது ரொம்ப முக்கியம். எனவே எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் புதிய வீடியோக்களை தினசரி நீங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். ஸோ கடகம் டுடே ராசிபலன் சேனலை subscribe, bell button plus all button கண்டிப்பாக அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தோடு சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.